கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, மாட்டு பண்ணையில் வந்து லாபம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாட்டு பண்ணையில் வந்து லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டால் 100% வந்து மாட்டு பண்ணையில் வந்து லாபம் இருக்குது. அதாவது நம்ம வந்து பண்ணுற விஷயத்தில் தான் வந்து மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான லாபம் எடுக்கிறதும் அதிகப்படியான நட்டம் படுறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து மாட்டு பண்ணையை வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது நம்பர் 1 என்ன பண்ணால், சிறந்த மாடை வந்து நம்ம வந்து தேர்வு செய்யணும். ஏன்னா நம்ம எந்த மாதிரியான மாடை நம்ம வந்து சூஸ் பண்ணுறோமோ அந்த மாட்டில் வந்து அதிகப்படியான லாபம் பெற முடியுமா நஷ்டம் பட முடியுமா அப்படிங்கிற தீர்மானம் பண்ணுறது எது அப்படின்னா நம்ம எடுக்கிற தரமான சிறந்த மாடு தான். இது ஒன்று. ரெண்டு வந்து நம்ம மாட்டை கவனிக்கிற கவனிப்பு முறை, இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மாட்டுக்கு நம்ம செலுத்துகிற அதிகப்படியான உணவுகள், அதிகப்படியான தண்ணீர், தீவனங்கள், இது மூணுமே நம்ம வந்து கரெக்டாக நம்ம பண்ணோம் அப்படின்னா மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான லாபம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் கண்டிப்பாக கேரண்டி நான் கொடுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன்ல, அதாவது சிறந்த மாடு அப்படின்னு சொல்லி, இப்போ வந்து மாட்டு பண்ணை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சிறந்த மாடு வந்து எப்படி தேர்வு செய்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஜெர்சி, ஹெச்எப் இந்த மாடுகளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த கிர் ஹெச்எப் மாடுகள் வந்து கண்டிப்பாக ஒரு நேரத்துக்கு வந்து எப்படியும் 20 லிட்டருக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து குறையாம கறக்கும். அதனால் இதில் வந்து ஒரு 5 மாடு வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க, இந்த 5 மாடை வாங்கி நீங்கள் வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு நேரத்துக்கு காலையில் வந்து இந்த மாடு வந்து ஒரு நேரம் ஒரே நான் ஒரு மாட்டுக்கு நான் சொல்கிறேன், காலையில் வந்து ஒரு 8 ஒரு 10 லிட்ரு கறக்குதுன்னா அதே மாதிரி 10 லிட்டரில் இதே ஒரு 5 மாடு கறக்குது அப்படின்னா 5 மாட்டுக்கானா 50 லிட்டர் ஆயிடுச்சு. இதே காலையில் அதே மாதிரி காலையில் கறக்குது, இதே சாயங்காலம் அதே மாதிரி இருக்குன்னா ஒரு நாளைக்கு எத்தனை 100 லிட்டர் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப இது மாதிரி வந்து நீங்கள் வந்து மாடை வந்து நீங்கள் வந்து தேர்வு செய்கிறீங்க. தேர்வு செஞ்சு இந்த மாட்டு பண்ணை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு 100% வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதை விட்டுட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக கறக்குது மாடு அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து 2 லிட்டரு 2.5 லிட்டரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி மாட்டு பண்ணையில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதிகப்படியான லாபத்தை உங்களால் பெறவே முடியாது அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதனால் சிறந்த மாடை எடுக்கணும் அப்படின்னா ஹெச்எப், கிர் இந்த வகையான மாடுகளை எடுக்கலாம். அது இல்லாமல் அதிகப்படியான தொகையை போட்டு தான் வந்து நம்ம வந்து இந்த மாடுங்களுக்கு நம்ம எடுக்க முடியாது. அதாவது எப்படியும் ஒரு 60,000 70,000 80,000 வந்து நம்ம எவ்வளோக்கு நம்ம வந்து காசு வந்து செலவு பண்ணி மாடை எடுக்கிறோமோ, தரமான ஒரு மாடை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து மாடு பண்ணை வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். நம்ம வந்து எங்கடா அதிகமாக வந்து காசு செலவாகுதே, இதை வச்சு நம்ம எப்படா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்மியாக காசு போட்டு கம்மியான குறைஞ்ச இதில் வந்து நம்ம பால் கறக்கிற மாடை வந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா அதிகப்படியான நட்டம் யாருக்கு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நமக்கு தான். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம வந்து மாட்டை கவனிக்கிற கவனிப்பு முறை. இப்போ வந்து மாடு வந்து பால் கறக்கிறோம், ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாடு வந்து 10 லிட்டரு மாடு பால் கறக்குதுங்கிறப்ப திடீர்னு வந்து அந்த மாடு வந்து 8 லிட்டரு கறக்குது, 7 லிட்டரு கறக்குது, 5 லிட்டரு கறக்குது அப்படின்னா ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மாடு நல்லா கறந்துக்கிட்டு இருந்த மாடு இப்போ டக்குன்னு வந்து குறைஞ்சிருச்சு, ஏன் பால் குறையுது அப்படிங்கிற தேடணும். ஏன்னா திடீர்னு வந்து மாட்டுக்கு காய்ச்சல் இருக்கா, சளி இருக்குதா, கால் எதுவும் தாங்குதா, மடியில் எதுவும் ஜுரம் இருக்கா, இல்லை மடி எதுவும் வீங்கியிருக்கா, காம்பு எதுவும் வீங்கியிருக்கா அப்படின்னு எல்லாமே வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். அதில் நம்ம வந்து மாடை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம சுத்தமாகவும் சுகாதாரமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து குறையாம இருக்கும். இப்போ திடீர்னு வந்து ஒரு நாளைக்கு வந்து 8 லிட்டரு குறைஞ்சிருச்சு, 1 லிட்டரு குறைஞ்சிருச்சு, 2 லிட்டரு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப 8 லிட்டரு கறக்குது அப்படின்னா ஏன் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறக்கான ஒரு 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 விளக்கத்தை வந்து நம்ம வந்து மொதல் தேடணும். நேற்று கறந்துச்சு இன்றைக்கி கறக்கல, மாடுக்கு என்ன காய்ச்சலா, தலைவலியா, இல்லை சளி பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை உள்ஜுரம் எது இருக்குதா, மடி வீங்கியிருக்குதா, இல்லை மடி புண்ணு இருக்கா, இல்லை காம்பு இது வீங்கியிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்ம செக் பண்ணால் மட்டுமே தான் அந்த மாடை வந்து அந்த பால் உற்பத்தி வந்து நம்ம கெடாமல் குறையாமல் வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். அதை விட்டுட்டு சரி போனால் போயிட்டு போகுது, 8 லிட்டரு குறைஞ்சிருச்சுடா அப்படின்ட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி குறைஞ்சிக்கிட்டு இருக்கப்ப மாடு ரொம்ப பாதிப்படையும். காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீவிரமாச்சுன்னா பால் உற்பத்தி அப்படிங்கிறது 10 லிட்டரு கறந்த மாடு வந்து திடீர்னு என்ன அப்படின்னா இன்றைக்கி என்ன தான் அந்த காய்ச்சல் தலைவலி வந்து அதுக்கப்புறம் நீ அதை பார்த்து அந்த மாட்டுக்கு வந்து திரும்ப அதுக்கப்புறம் கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டுட்டு போயிட்டோ இல்லை டாக்டரை கொண்டுட்டு வந்து அந்த பார்த்து அந்த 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 காய்ச்சல் அடிக்கிறத வந்து நீங்கள் சரி பண்ணால் அதுக்கப்புறம் அந்த பால் உற்பத்தி வந்து திரும்பி ஏறுமான்னு கேட்டால் ஏறவும் ஏறாது. ஏன்னா குறைஞ்சது குறைஞ்சபடி தான். அதுக்கப்புறம் வந்து நீ என்ன தான் முக்கு சக்கரம் போட்டு அதை வந்து நீ தேத்துனாலும் பழைய நிலைமைக்கு வந்து அந்த மாடு வந்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக தான் இருக்கும். அதனால் மாடை வந்து நம்ம கவனிப்பு முறையில் தான் வந்து மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான லாபத்தை பெறங்கிறது இதுவும் ஒன்று கண்டிப்பாக வந்து தீர்மானிக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தீவன முறைகள். அதாவது இதில் வந்து இதே மாட்டு பண்ணைகளை நீங்கள் வந்து கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடுகளுக்கு வந்து காலையில் இந்த தீவனங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ தீவனங்கள் கொடுப்பாங்கன்னா இப்போ புண்ணாக்கு இருக்குன்னா 2 கிலோ கண்டிப்பாக வைப்பாங்க. அதே கடலை புண்ணாக்கு 2 கிலோ. அதே மாதிரி தண்ணீர் எவ்வளோ வைப்பாங்கன்னா எப்படியும் ஒரு 50 லிட்டர் குடிப்பாங்க. அதாவது நம்மள மாதிரி தண்ணியெலாம் ஊற்றிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அதாவது பைப்பில் திறந்து விட்டோம்னா அந்த மாடுக்கு வந்து தவிடு புண்ணாக்கு தீவனங்கள்லாம் போட்டோம்னா அது ஊறிக்கிட்டே இருக்கும். தண்ணி வந்து திறந்து விட்ருவாங்க, அது பாட்டுக்கு தண்ணி போய்கிட்டே இருக்கும். அதுக்கு தேவையான தண்ணீரை வந்து அது குடிச்சிக்கும். அப்படி தான் வைப்பாங்க. அது இல்லாமல் வந்து எவ்வளோ கொடுக்கணும், என்ன மாட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தீனி தீவனங்கள் எல்லாமே கொடுப்பாங்க. கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அது இல்லாமல் இப்போ வந்து சோளமாக இருக்கட்டும், தட்டமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லா தீவன முறைகளை வந்து மாட்டுக்கு வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதனால் அதிகமாக வந்து இந்த ஒரு 3 இப்போ நான் சொன்னேன்ல, சிறந்த மாடு, அதுக்கப்புறம் மாட்டை கவனிக்கிற கவனிப்பு முறை, அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா இப்போ வந்து மாட்டுக்கு வந்து எந்தெந்த மாதிரியான உணவுகள் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லல, இது மூணுமே வந்து நம்ம வந்து மாட்டுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாட்டு பண்ணையில் வந்து அதிகப்படியான லாபத்தை வந்து கண்டிப்பாக நம்மளால் பெற முடியும். அது இல்லாமல் வந்து நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரு மாடு வந்து எவ்வளோ கறக்குது அப்படிங்கிறத வந்து மாசத்துல வந்து இவ்வளோ மாடு இந்த மாட்டை நம்ம வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து இந்த மாட்டை வந்து ஒரு மாடு இருக்குது அப்படின்னா இந்த மாடு வந்து நான் 70,000க்கு நான் மாடு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா இந்த மாடு வந்து இந்த மாதத்துல வந்து எவ்வளோ கறந்துருக்கு, 70,000 இந்த மாடை வாங்கிட்டு வந்தேன்னா இந்த மாட்டுக்கு வந்து நான் தீவனங்கள் போக, தீவனங்கள் வைக்கோல் போக அப்படின்னு இந்த செலவு, மாட்டோட செலவு தவிர, இந்த நீங்கள் போட்டிங்களா புண்ணாக்கு தவிடுலாம் போடுறீங்களா, இதை தவிர இந்த மாடு வந்து எவ்வளோ கறந்துருக்கு, ஒரு மாதத்துல எவ்வளோ கறந்துருக்கு அப்படின்னா அதை முதல் கால்குலேட்டர் பண்ணி பாருங்கள். ஏன் கால்குலேட்டர் பண்ணி பார்க்க சொல்கிறேன்னா, இதில் வந்து அதிகப்படியான லாபமாக நஷ்டமாக அப்படிங்கிறத வந்து அது வந்து கண்டிப்பாக அது வந்து தீர்மானம் பண்ணுமான்னு கேட்டால் 100% வந்து அது தீர்மானம் பண்ணும். இப்போ 70,000க்கு வந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த மாடு வந்து அதை சாப்பிட்ட தீவனங்கள் வந்து ஒரு 30,000 அப்படின்னா இப்போ மாடு வந்து எவ்வளோ பால் கறந்துருக்கு அப்படின்னா ஒரு 20,000 கறந்துருக்குன்னா இதில் வந்து எவ்வளோ லாபம் அப்படின்னா உங்களுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும் எவ்வளோ லாபம் வந்துருக்கு அப்படிங்கிறது. அதை வந்து கால்குலேட்டர் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துல வந்து இவ்வளோ கறந்துருக்கு அப்படின்னா அதே மிச்சம் இருக்க 4 மாடு இருக்குது அப்படின்னா அந்த 4 மாட்டுலேயும் எவ்வளோ கால்குலேட்டர் பண்ணால் ஒரு மாதத்துல வந்து வருமானம் எவ்வளோ வருது நமக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதெல்லாம் செலவு பளவு போக எவ்வளோ நமக்கு மிச்சம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாட்டில் வந்து அதிகப்படியான லாபமாக இருக்கா நஷ்டமாக இருக்கா, அது இல்லாமல் வந்து இப்போ மாட்டுக்கு வந்து காய்ச்சல் ஆயிடுச்சுன்னா அந்த காய்ச்சலுக்கு நம்ம செலவு பண்ணது எவ்வளோ அப்படின்னு எல்லாமே கால்குலேட்டர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மாட்டு பண்ணையில் வந்து லாபமாக இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக 100% வந்து உங்களால் வந்து லாபத்தை பெற முடியும். ஏன்னா மாட்டை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கவனிக்கிறீங்களோ அந்த இதில் தான் வந்து மாட்டுக்கு வந்து என்ன நோய் வருதோ நோய் தொற்று வருதோ அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து 100% வந்து மாட்டுப் பண்ணையில் வந்து லாபம் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் கண்டிப்பாக வந்து கேரண்டி நான் கொடுப்பேன். இந்த இப்போ நான் சொன்னல அந்த 3 விஷயங்கள், சிறந்த மாடு, அது இல்லாமல் மாட்டை கவனிக்கிற கவனிப்பு முறை, அதுக்கப்புறம் மாட்டுக்கு கொடுக்குற தீவன முறைகள், இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பின்பற்றிங்கன்னா கண்டிப்பாக மாட்டு பண்ணையில் லாபம் பெற முடியும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.